குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
டங்ஸ்டன் சுரங்கம் விவகாரத்தில் தப்பிக்க அதிமுக மீது குற்றம் சாட்டி களங்கம் கற்பிக்கிறார் ஸ்டாலின் என எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி சொன்னார்.
அவர்களுக்கு யார் வேண்டிப்பட்டவர்களோ அவர்களுக்கு இந்த கனிம சுரங்கத்தை கொடுத்தாங்க. அப்போ அரசாங்கத்துக்கு வருகின்ற வருவாயெல்லாம் போயிட்டுது, பெரிய ஊழல் நடந்தது. அதற்கு பிறகாக NDA அரசாங்கம் வந்த பிறகு அதை மாற்றி ஏல முறையில் கொண்டாந்தாங்க. ஏல முறையில் கொண்டு வருகின்ற பொழுது யார் வேணாலும் ஏலத்தில் கலந்து கொள்ளலாம். யார் அதிகமாக ஏலத்தில் எடுக்கிறாங்களோ அவர்களுக்கு தான் அந்த உரிமை வழங்கப்படும். அப்போது அந்த வருவாய் அரசாங்கத்துக்கு வருது. இதை வரவேற்று பேசியதில் என்ன தவறு? இதைத்தான் அவர் பேசியிருக்கிறார். ஆனால் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு எங்கள் மீது அவதூறு விளைக்கின்ற விதமாக வலைதளங்களே இப்படி தவறான செய்தி பரப்பியிருக்கிறார். ஆனால் இதையெல்லாம் திரித்து மக்களிடத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தி இவர்கள் செய்த தவறை மறைப்பதற்காக எங்கள் மீது அம்மாண்டமான குற்றச்சாட்டை முதலமைச்சர் வலைதளம் மூலமாக வெளியிட்டது கண்டிக்கத்தக்கது. அவருடைய அலட்சியத்தால் டங்ஸ்டன் சுரங்கம் வந்து இன்னைக்கு நாயக்கர்பட்டியில் வருவதற்கான இந்த அரசாங்கம் நான் ஏற்கனவே தெளிவுபடுத்த நேற்றையே நான் சொல்லியாச்சு, மீண்டும் அதுக்குள்ளே போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா 2024 பிப்ரவரி மாதமே டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு மத்திய சுரங்க அமைச்சகம் ஒப்பந்தம் வெளியிட்டிருக்கு. 2011ஆவது மாதம் ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டு தனியார் கொடுத்துட்டாங்க. அப்போ 10 மாத காலமாக திராவிட முன்னேற்ற கழக அரசு ஏன் நடவடிக்கை எடுக்கல?